தாம்பரம் நீதிமன்ற வளாகத்தில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினின் பிறந்த நாளினை இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினின் 70வது பிறந்த நாளினை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தாம்பரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தாம்பரம் நீதிமன்ற திமுக வழக்கறிஞர் JS Anand MBA BL அவர்கள் தலைமையில் அரசு வழக்கறிஞர்கள் நெப்போலியன் மற்றும் குமரேசன் அவர்களின் முன்னிலையில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினின் பிறந்த நாளினை முன்னிட்டு நீதிமன்றம் முழுவதும் உள்ள பணியாளர்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோருக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. உடன் R. Ramanujam, Sheikh Babu, Mathi Karikalan, M. Vetri Saravanan, T. Sarangapani, M. Amulraj, M. Ravi, Murugesan, Badusha மற்றும் கழக வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.